இப்ப நான் என்ன செய்யட்டும்? இப்ப நான் என்ன செய்யட்டும்? அவ்வளவுதான் இல்ல? என் கல்யாணம் அவ்வளவுதான் இல்ல? உங்களை எல்லாம் நம்பி வந்ததுக்கு அவ்வளவுதான். என்ன வச்சு செஞ்சிட்டீங்கல்ல? அங்க மண்டபம் முழுக்க ஆட்கள் வந்துட்டாங்க. என்ன சொல்லட்டும்? அவங்க கிட்ட நான் என்ன சொல்லட்டும்?
ஏப்பா, பொண்ணு ஓடி போனதுக்கு அப்புறம் கல்யாணத்தை நிறுத்தாம மண்டபத்துல இன்னும் ஏப்பா ஆளை கூட்டி வச்சிட்டு இருக்க?
சார், பொண்ணை இவன் கூப்பிட்டுட்டு போலான்னு நினைச்சிருந்திருப்பேன் சார்.
ஆஹா.
I'm sorry Surya.
யோ போயா, அசிங்கப்படுத்திட்டு சாரியா. விட மாட்டேன், உங்க யாரையும் விட மாட்டேன்.
செதைச்சிட்டல்ல இந்த மனோகர, செதைச்சிட்டல்ல. என்னை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. நான் இனி எப்படி அந்த ஊருக்குள்ள போவேன்னு யோசிக்கல. எந்த அப்பனும் தான் பொண்ணு இப்படி ஒரு கோலத்துல இருக்கும்போது இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டான். ஆனா நான் சொல்றேன், வயிறறிஞ்சு சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்ட நிலா, நல்லாவே இருக்க மாட்ட.